ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் தூக்கி உள்ளார போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கானுங்க, அவனையும் தூக்கி உள்ளார போட்டுடலாம். நம்ம ஆடுங்கெல்லாம் மேய்ச்சலுக்கு போக போகிறாங்க. அவங்க வந்து வயலுக்கு போயிருக்காங்க. ஆடு வந்து ஓட்டிகிட்டு போகிறப்பா குட்டியெல்லாம் தூக்கி உள்ளார போடுன்னு சொன்னாங்க. நம்ம ராத்திரி வெளியில் விட்டுருந்தோம், இப்போ தான் தூக்கி எல்லாத்தையும் உள்ளார போடுறோம். உள்ளார போட்டு தலையை கட்டி தண்ணி வச்சிட்டோம்னா, கடலக்கொடி கொஞ்சம் அள்ளி வச்சிட்டோம்னா அவனுங்க பாட்டு தின்னுட்டு ஜம்முன்னு இருப்பானுங்க. ஒருத்தன் கையில் கடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. அப்புறம் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நேற்று நம்ம வீடியோ போட்டோம் இல்லையா, அந்த வீடியோவில் வந்து கீரிப்பூச்சி மருந்தோட பேர் சொல்லுங்கள், கீரிப்பூச்சி மருந்து பேர் சொல்லுங்கள் அப்படின்னு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. நம்ம வீடியோலேயே காமிச்சிருக்கோம்ப்பா. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலேயே வந்து அந்த டப்பா வந்து வீடியோலேயே காமிச்சிருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறதுக்கு இதான் ரீசன். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால தான் தெரியறதில்ல. கமெண்டில் வந்து எனக்கு வந்து மருந்தோட பேர் சொல்லுங்கள், மருந்தோட பேர் சொல்லுங்கள் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம், போயிட்டு பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். அடுத்தது எலிக்குட்டியை காமிக்க சொன்னாங்க. நம்ம எலிக்குட்டியை வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டாச்சு. அப்புறம் வந்து நேத்தி இப்போ ஒரு ஆடு வந்து குட்டி போட்டு 2 குட்டி இறந்துச்சு இல்லையா, அதுக்கு பதிலாக வேறு குட்டியை ஊட்ட விட்ருக்கோம். அதில் வந்து ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து அந்த ஆடு வந்து ஏற்றுக்குச்சி அந்த குட்டி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது நல்ல மனசு உள்ள ஆடு போல இருக்குது, அது வந்து ஏற்றுக்குச்சி. நம்ம காலையில் பாருங்கள், முரட்டு தூக்கமாக தூங்குறாங்க எல்லாம். நேற்று ஆனால் கீரிப்பூச்சி மருந்து வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே சோடை அடிச்சிச்சு நல்லாவே. அளவு வந்து ரொம்ப முக்கியம்ப்பா. கொஞ்சோண்டு கூட போயிட்டாலும் அது வந்து அது வேலையை காமிக்குது. நம்ம ஆட்டுக்குட்டி இன்னும் 2 பேரும் இங்கே இருக்கானுங்க, அழகிய பிள்ளை இருக்காங்க, இன்னும் ஒரு 7-8 பேர் இருக்கானுங்க. தூக்கி அவங்களையும் உள்ளார போடணும். ஒன்றும் அம்பிட மாட்டேங்குது, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறேன். மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போனாக்கா கிட்டக்க இருந்தாக்கா நம்ம பக்கத்து வயலாக இருந்தால் ஓட்டிகிட்டு போகலாம். அந்த வயலெல்லாம் நம்ம பக்கத்து வயலெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் காஞ்சி கட்டாந்தரையாட்டம் கிடக்குது. அதனால் ஆடும் அலையும். இப்போ நம்ம தீவனம் விரைச்சிருந்தோம்னு வச்சிங்களேன், இந்த சனப்பு அது மாதிரிலாம் விரைச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே இடத்துல வயலில் ஆடுங்க வந்து அங்கேயும் இங்கேயும் போகாமல் நிற்பானுங்க. நம்ம குட்டியும் ஓட்டிகிட்டு போகலாம். இப்போ வந்து ஓட்டிகிட்டு போக முடியாது. நம்ம வந்து தூரமாலாம் ஓட்டிகிட்டு போக முடியாது. குட்டியை வந்து எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுங்களை நடக்க வைக்கணும். கிட்டக்க ஒன்றும் இப்போ ஒன்றும் மேய்ச்சல் இல்லை. அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு குட்டியானாவது விட்டு பார்க்கலாம். அந்த ஆடு வந்து இந்த குட்டியை வந்து ஊட்ட விட்டுட்ருக்கு பாருங்க. இதுக்கு வந்து நான் ஒன்றுமே பண்ணலை. குட்டி போட்ட அன்னைக்கு வந்து பாலை கறந்து விட்டுட்டேன். மறுநாளும் காலையில் கறந்து விட்டுட்டேன். சாயந்தரமாக வந்து இந்த குட்டியை தூக்கிட்டு வந்து ஊட்ட விட்டாச்சு. அதாவது குட்டி போட்ட மறுநாள் சாயந்தரமாக வந்து இந்த குட்டியை வந்து ஊட்ட விட்டேன். ஆடை வந்து 2 நாள் 2 வேளை வந்து பிடிச்சிக்கிட்டேன். குட்டியை விட்டதும் அது கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி தான் கூச்சமாக இருந்துச்சு அதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மோந்து பார்த்து நக்கி கொடுத்து பால் ஊட்ட விட்டுடுச்சு.
எல்லா ஆடுமே வந்து எப்படி ஏற்றுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அது நம்ம பழக வைக்கிறதுல தான் இருக்குது. ஆனால் ஏற்றுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில ஆடுங்க பார்த்திங்கன்னா தன்னோட பிள்ளைக்கே வந்து பால் கொடுக்காது, உதைக்கும். தன்னோட பிள்ளைக்கே வந்து பால் கொடுக்காது. அதேமாரி மனுஷங்களில் பல விதமாக இருக்கிற மாதிரி மிருகங்களும் அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் மிருகனே சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து விலங்கினம். <laughs> மிருகம்னு சொன்னால் தப்பாக போயிடும். அந்த வார்த்தையே தப்பு தான். சொல்லப்போனால் மிருகம்னு சொல்கிறது தப்பு தான். மிருகங்கிறது மனுஷங்களில் தான் இப்போ இருக்காங்க, மிருகமாக வந்து இருக்காங்க. இது வந்து நம்ம எதை பற்றியும் பேச வேணாம். நம்ம ஆடு வந்து அதேமாரி தான் இருக்குதுங்க. பல விதமாக வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது. சில ஆடு வந்து முட்டும், சில பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் சின்ன ஆட்டுக்கு கூட பயப்படுங்க. அதேமாரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தான்ப்பா இருக்கும். அதேமாரி இந்த ஆடு வந்து பாசமான ஆடு போல் இருக்குது. அது நடந்துக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்புட்றா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அவங்க கமெண்டில் கேட்ட கேள்விக்கு கூட நல்ல மனம் கொண்ட ஆடாக இருக்குங்க, அதனால் ஏற்றுக்குச்சி அப்படின்னு தான் நான் வந்து ரிப்ளை கொடுத்துருந்தேன். அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2:30 ஆயிடுச்சு. நம்ம இன்னும் ஆட்டுக்குட்டியெல்லாம் ஓட்ட விடலை. வானம் வந்து கருகருன்னு இருக்குது, லேசாக தூரவும் ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குட்டியை வந்து ஊட்ட விடலாம் அப்படின்னு வந்தோம். இடி இடிச்சிட்டு மழை தூர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் ஊட்ட விட்டுக்கலாம். மழை தூர ஆரம்பிச்சதும் ஒருத்தன் கூட வெளியில் நிற்கல, எல்லாம் கப்பு சிப்புன்னு போயிட்டு உள்ளார படுத்தாச்சு. வெயில் அடி அடின்னு அடிக்கும், அப்போல்லாம் வந்து வெளியில் படுத்திருப்பாங்க. இப்போ லேசான தூறலுக்கே எல்லாம் உள்ளார போயாச்சு. நம்ம ஆட்டுக்கு வந்து எப்பயுமே வந்து மழையே பிடிக்கவே பிடிக்காது. லேசான மழை பெஞ்சால் கூட வெளியில் வரமாட்டானுங்க மேய்ச்சலுக்கு. மானம் இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா மழை வந்து விடுற மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் இருக்க இருக்க வந்து மப்பு ஏறிக்கிட்டே தான் இருக்குது. லேசாக தூறல் இருந்துக்கிட்டே இருக்குது. வர வர வந்து மழை வந்து அதிகமாகும் போல் இருக்குது. இன்றைக்கி வந்து சாயந்தரம் மேய்ச்சல் எப்படியும் வந்து போகிறதுக்கு சான்ஸ் இல்லை, பார்ப்போம். பெருமழை வரத்துக்கு முன்னாடி நம்ம கொஞ்சோண்டு வேப்பந்தழை வச்சு கட்டியாச்சு. அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. ஏன்னா மழை வந்துச்சுன்னா அதையும் திங்காதுங்க, தழை நனைஞ்சிச்சுன்னா அதையும் வந்து திங்காதுங்க. நம்ம நேற்று வந்து 2 கட்டு கடலக்கொடி வந்து கூண்டுக்குள்ளார வச்சுருந்தோம். சுத்தமாக ஃபினிஷ் பண்ணிட்டானுங்க விடிய விடிய. அடுத்து இன்னொரு கட்டு வந்து கொல்லை கடைசியாக போட்டிருந்தோம், அதையும் வந்து சாப்பிட்டானுங்க. அடர் தீவனம் வந்து ஊறிக்கிட்டு இருக்கு, அதை அள்ளி வைக்க வேண்டியதான். இன்றைக்கி வந்து சாயந்தரம் மேய்ச்சல் கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் திறந்து விட்டுடலாம். மானம் வந்து மழை விடுற மாதிரி தெரியல, லேசான தூறல் இருந்துக்கிட்டே இருக்குது. இருக்க இருக்க வந்து மானம் வந்து கருகருன்னு ஆகிட்டுருக்கு. அதனால் குட்டிங்கெல்லாம் ஊட்ட விட்டு உள்ளார தூக்கி போட்டுடலாம் வரத்து கட்டிக்கும். நம்மளும் மழை விட்டுடும் விட்டுடும்னு பார்த்தாக்கா விடுற மாதிரி தெரியல. நவருமா நவருமா தங்க பிள்ளைங்களா நவருங்க, நவரடி தங்கம். இவனை விட மாட்டானோ, நம்ம ஷார்ட் ரூட்டில் ஏறுவோம்.
ஏண்டி ஏண்டி கொட்டாயில் ஒன்றும் தெரியல. இதோ வந்துட்டம்மா வந்துட்டம்மா, இதோ வந்துட்டேன்டி. கேட்டை விடுங்கடா. ம் போ, வாங்க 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 வாங்க. மின்னல் வேகத்தில் போயிட்டு இருக்கணும். சீக்கிரம் கூட்டிட்டு ஓடியாங்க. நம்ம மழை பெஞ்சுனா கொட்டா உள்ளார வந்துடுவானுங்க. பெரிய ஆடுலாம் வந்து வச்சு மிதிச்சு முட்டிடுவானுங்க. அதனால தான் பயம். ஊட்டுங்க ஊட்டுங்க. இங்கே வருமா, அப்புறம் வேணா நான் போய் ஊட்டு. உங்கள் அம்மா எங்கே தேடு, போய் ஓடு. அம்மா எங்கடி போய் தேடு. வா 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 வா. தங்கங்களா மழையில் நனையாதீங்க. தாலாட்டே புள்ள தேடுதா இல்லையாம்மா? நான் விடுங்கடா, வழிய விடுங்கடா. ஏண்டி அம்மாலாம் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? தாலாட்டு அங்கே நிற்கிது. நவருங்க நவருங்கடா, வழி விடுங்கடா. இதோ வந்துச்சு பாரு அம்மா. ஓடு ஓடு ஓடு. இங்கே கால்கறி கொஞ்சம் நவரேன். ஒருத்தவங்க கமெண்டில் வந்து பேர் வைக்க சொல்லியிருந்தாங்க. அக்கா நான் சிங்கப்பூரில் இருந்து ஒரு ஆட்டுக்கு சிங்காரி என்று பேர் வையுங்கள் அப்படின்னாங்க. நம்ம வந்து சொல்லியிருக்கோம் வைக்கிறோம் அப்படின்னு. எப்படின்னு சிங்கப்பூர் சிங்காரின்னு பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பேர் வந்து நல்லா இருந்துச்சு சிங்காரி. ஆட்டுக்குன்னு சில பேர் வைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுமாரி பேர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிங்காரி, சிங்கப்பூர் சிங்காரி யாருக்கு வைக்கிறதுங்கிறது தான் தெரியல. கண்டிப்பாக அந்த பேர் வந்து வைக்கணும். அப்புறம் சீனு, சேனா, நீலன், நீலா இதெல்லாம் வந்து பேர் வைக்கணும்ப்பா. நிறைய பேர் வந்து ஏன் பேரை வைக்கலையா போ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம என்ன ஆட்டுக்குட்டிக்கு பேரே வைக்கல, கண்டிப்பாக வந்து வைப்போம். சுருக்கமாக உள்ள பேரை கண்டிப்பாக வந்து ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் வைக்கலாம். தங்கம் மழையில் நனையாதீங்க. மழை வந்து இன்னும் தூரலை, இருந்தாலும் கரு கருன்னு இருக்கு பாருங்க. ஊட்டிட்டு வாங்கடா. கொம்பே ஏந்திரி, புள்ள கூப்பிடுதுல மேலே வராது. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. அம்மா சொம்பேத்தன. ஏந்திரி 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 ஏந்திரி. வந்து பாலை கூட மழை வருது ஒடியா. கீழே வாசிக்கிறான். அது மேலே ஏறுது பாருங்க. வருது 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 வருது. ஆ வருது. அங்கே அலாட்டு புள்ள கத்துறானுங்க. மயிலே உங்களை இல்லைங்க, உங்களை இல்லை. நான் ஆட்டோ கூப்பிட்டேன், மயிலை கூப்பிட்டேன். மயிலே ஏந்திரி, ஏன் பிள்ளைக்கு பால் ஊட்ட இல்லையா? தங்கங்கோடியா. மயில் வந்து ஓரளவுக்கு ஊட்ட விட்டுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு பால் இருக்குது, அதை யார்ட்டாச்சும் பிடிச்சிட்டு விடலாம். பார்த்து பார்த்து காலு.
அவரு தங்கம் மேலே ஏறி என்னடா பண்ண போறீங்க? இங்கே என்ன தலையாக கட்டி விட்ருக்குது? ஆ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்களா? ரொம்ப பண்ணுறதுனே இருக்கீங்களா? கடிக்கக்கூடாது. மழை வருது, ஊட்டிட்டு ஓடி வாங்கிட்டு போவோம். ஐயோ முட்றானே, என்ன பண்ணுவேன்? இங்கே பாரு. ஆமாம் ஆமாம், போச்சுடா. உனக்கு என்னடா? அடுத்து இவங்க சேட்டை பண்ணுறது இருக்கு பாருங்க. தலையில் கால் வைக்கவும். ஆமாம் ஆமாம், நான் ஏந்திரிக்க போகிறேன் போங்கடா. நீ டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு சொல்கிறேன், ஆடு சொல்கிறேன். போச்சு, எங்கள் தலையில் ஒன்று பேன் பார்க்குது. ஆமா இல்லை, அம்மா அம்மா இங்கே வர்றா. என்ன நினச்சிட்டு இருக்க நீ? என்ன நினச்சிட்டு இருக்க? என்ன நினச்சிட்டு இருக்குங்கிறான். இங்கே ரவுண்டு கட்டி என்ன வேலை பண்ணுற பாருங்க. இங்கே ரெண்டு ஏறுது, சுற்றிலும் நிற்கிறானுங்க ரவுண்டு கட்டி. கொம்பையா நீ வீட்லையா? தங்கப்பிள்ள கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்களாண்டியே. போட்டுமா ரெண்டு, போட்டுமா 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 போட்டுமா. ம். ஐயோ நல்லா போ, வீடியோ எடுத்தேன்டா நான். போங்கடா, சி நான் வீட்டுக்கு போகிறேன்டா. போய் சாப்பிட்டுட்டு வந்து உங்களை கவனிச்சிக்கிறேன். இவனை தள்ளி வச்சிட்டு இருக்காங்க. லேசாக மழை விட்ருக்கு. இப்போ வந்து அள்ளி வச்சுக்கிட்டா தான், இல்லை இந்த மழை விட்டுட்டுன்னு சுத்தமாக விட்டுட்டுன்னு பார்த்தாக்கா விடாது. இதுக்கப்புறம் வந்து மழை வந்து தூரிக்கிட்டே தான் இருக்கும். எல்லாம் வந்து மழையில் போய் அங்கே நிற்கிறதுக்கு பயந்துக்கிட்டு கூட்டமாக இங்கேயே நிற்கிறாங்க பாருங்கள். லைனாக நிற்கிறானுங்க. எப்படா அள்ளி வைப்பாங்க, எப்படா போகலான்ட்டு. அப்பயும் ஒவ்வொருத்தவங்க போய் போய் அங்கே நின்று கத்திக்கிட்டு இருக்காங்க. உடுக்கைக்கெல்லாம் வந்து பசியே தாங்காது, அதெல்லாம் போய் அங்கே நின்று கத்திக்கிட்டு இருக்கு. மழை வந்து லேசாக தூரிக்கிட்டு தான் இருக்குது. எல்லாம் போய் போய் வந்து வந்து நனைஞ்சிட்டானுங்க. அழகி கத்து, அழகி கத்துது. நம்ம வந்து அடர் தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மழை வந்து பாருங்கள் சாரலாக இருக்குது. பெருமழை வரத்துக்காட்டியும் கொஞ்சோண்டு போய் மேய்ச்சிட்டு வந்துடுறப்பா அப்படின்னாங்க. இல்லைன்னா ராத்திரியில் கத்திக்கிட்டே இருக்குங்க அப்படின்ட்டு. எல்லாம் நம்ம கொல்லையில் தான் போய் மேயறதுக்கு போகிறானுங்க. இந்த பக்கம் போகிறாங்க. ஏன்னா மழை வந்து லேசாக தூறிக்கிட்டே தான் இருக்குது. இதை ஓட்டிகிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ராத்திரிக்கெலாம் நம்ம தூங்க முடியாது. அதனால் சும்மா போயிட்டாச்சும் வந்தால் தான் நம்ம போய் மேய்ஞ்சிட்டு வந்தோங்கிறதுல தூங்குவானுங்க. இல்லைன்னா நம்ம தூங்க முடியாது. அதனால் போயிட்டுருக்கானுங்க.
டேய் ஒடியா ஒடியா, ஏங்க கூப்பிடுங்க. இன்னும் பாதி மேலேயே நிற்கிது. அலாட்டே மேய்ச்சலுக்கு போகிறாங்க ஒடியா. இன்னும் கொஞ்சம் பேர் அங்கேயே நிற்கிறாங்க. இவர் இன்னும் தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. மழையில் இவங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு பிடிக்கல. வா வா, ஓடு ஓடு, இங்கே வா, நான் பார்த்துக்கிறேன், இங்கே வா, ஓடுறா, வா வா.